ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு பிரெட் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற பப்ஸ் மாதிரியே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வந்து ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெசிபிக்கு மெயினாக பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தேவைப்படும். ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை தக்காளி மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது ரெண்டும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலாஸோட பச்சை வாடெல்லாம் போனதும் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இதில் வந்து நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட உருளைக்கிழங்கு நல்லா வந்து பைண்ட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பட்டர் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம் ரெண்டு சைடுமே. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து இதில் வச்சிடலாம். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அந்த ப்ரெட் மசாலாவை இதில் வச்சிடலாம். மேலே இன்னொரு ப்ரெட் ப்ரெட் ஸ்லைஸ் வச்சு கவர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், நம்மளோட ப்ரெட் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதை கட் பண்ணி பார்த்தோன்னா அதோட மசாலா வந்து ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.